ஆவணி மாத பலன்களை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு ஆவணி மாதம் அப்படிங்கிறது உத்தியோக மாதமாக அமையுது அப்படிங்கிறது உண்மையான அமைப்பு. உத்தியோகஸ்தானத்தில் உத்தியோக ஸ்தானாதிபதி சூரிய பகவான் ஆவணி மாதம் முழுவதும் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனால பிரச்சனையான அமைப்பில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க கர்ஜனையான வாழ்க்கையை வாழ முடியும் அப்படிங்கிறது காலத்தின் கட்டாயமாக இருக்குது. இந்த ஆவணி மாதத்தின் மகத்துவமாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. சூரிய பகவான் மட்டுமல்ல.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Rajayogam டிவியில் நிறைய ஆன்மீக நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு ஆவணி மாத சிறப்பு பலன்கள், ராசி பலன்களை பார்க்க இருக்கோம். அதுக்காக நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச Rajayogam Dr.K. Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம் நிகழ்ச்சிக்குள்ள. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆவணி மாத பலன்களை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு ஆவணி மாதம் அப்படிங்கிறது உத்தியோக மாதமாக அமையுது அப்படிங்கிறது உண்மையான அமைப்பு. அதாவது ஆண்களுக்கு அழகு உத்தியோகம்னு சொல்லுவாங்க. உத்தியோகம் புருஷ லட்சணம் அப்படிங்கிறது அந்த காலத்தில் சொல்லி வச்சாங்க. இந்த காலத்தை பொறுத்தளவுக்கு அதாவது ஆண்கள் மட்டுமே உத்தியோகத்துக்கு சென்று, ஆண்கள் மட்டுமே வெளி உலகத்துக்கு சென்று தேவையான பொருள் வருமானம் ஈட்டி பெண்களை பாதுகாப்பாக வைக்கக்கூடிய, பொண்ணை பொன்னாட்டை பாதுகாக்கணுங்கிற விஷயத்தை அந்த காலத்தில் கடைப்பிடிச்சதுனால ஆண்களுக்கு உத்தியோகம் அழகு அப்படிங்கிற விஷயத்தை ஏற்றுக்கலாம். ஆனால் இந்த காலத்தில் ஆண்களுக்கு மேலாக தோதாக பெண்களுடைய உத்தியோக பங்கு அதிகமாக இருந்துகிட்டு இருக்குது. பெண்களுக்கு பொறுமை அதிகமாக இருந்துகிட்டு இருக்குது. உத்தியோகம் மட்டுமல்ல, அதாவது வெளியாக இருந்தாலும் தன்னுடைய வீடாக இருந்தாலும் தன்னுடைய குடும்பத்தை பாதுகாக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பும் பொறுப்பும் பெண்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது மறுக்கப்படாத உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. அந்த வகையில் அந்த உத்தியோகஸ்தானத்தில் உத்தியோக ஸ்தானாதிபதி சூரிய பகவான் ஆவணி மாதம் முழுவதும் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனால பிரச்சனையான அமைப்பில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க கர்ஜனையான வாழ்க்கையை வாழ முடியும் அப்படிங்கிறது காலத்தின் கட்டாயமாக இருக்குது. இந்த ஆவணி மாதத்தின் மகத்துவமாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. சூரிய பகவான் மட்டுமல்ல, அதாவது உங்களுடைய ஜென்ம ராசிக்கு லாபஸ்தானாதிபதியாக திகழக்கூடிய புதன் பகவானும் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால பல்வேறு விதமான பாக்கியங்கள் கிடைக்கக்கூடியது. இந்த உலகத்தில் பணம் பணம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம மனம் எதிர்பார்த்தால் கூட அதற்கு மேலே ஒரு சில பாக்கியம் இருக்கும் இல்லையா? பூர்வீக சொத்து இருக்கலாம், சொந்த வீடு அமையணும், காலாகாலத்தில் திருமணம் நடக்கணும், திருமணம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் காலாகாலத்தில் கை குழந்தை கிடைக்கணும், அந்த குழந்தையை வந்து கௌரவமாக வந்து வாழ வைக்கணும் அப்படிங்கிற பல்வேறு விஷயம் இருக்கும் இல்லையா? இந்த மாதிரியான பல்வேறு பாக்கியங்களை வந்து பதறாமல் சிதறாமல் கிடைக்க செய்யக்கூடிய மாதமாக ஆவணி மாதம் அமைய போகுது. இந்த ஆவணி மாத ஆரம்பத்தில் பாக்கிய ஸ்தானாதிபதி சந்திர பகவான் சப்தம ஸ்தானத்தில் இருக்கிறதுனால சத்தமே இல்லாத வெற்றிகளை அல்லது சத்தமே இல்லாத சாதனைகளை நித்தமும் செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக ஆவணி மாதம் அமையுது. அது மட்டுமல்ல, மனோகாரகர் என்று சொல்லக்கூடிய மாதுர்காரகர் என்று சொல்லக்கூடிய இந்த சந்திர பகவான் கலஸ்தர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கல்யாண ஸ்தானத்தில், அதுவும் சுக்கிர பகவானுடைய வீட்டில் உச்சம் பெற்று சரி சப்தம பார்வையாக உங்களுடைய ஜென்ம ராசியை பார்க்கறதுனால கண்டிப்பாக திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தன்னுடைய வாழ்க்கையில திருமணம் நடக்குமா அப்படின்னு கேள்விக்குறியோடு ஏக்கப்பட்ட ஆதங்கப்பட்டவர்களுக்கு கண்டிப்பாக திருமணம். இதுவரைக்கும் திருமணம் ஆகலை அப்படின்னு எவ்வளவு கவலைப்பட்டீங்களோ அதை விட 2 மடங்கு சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய அமைப்பில் வந்து ஆடம்பரமாக திருமணம் நடக்கக்கூடிய ஒரு அருகதையை உறுதி செய்யக்கூடிய மாதமாக ஆவணி மாதம் அமையும்.
Super sir. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் மிகப்பெரிய நன்மையை கொடுக்க போது, வேலை, அதுக்கப்புறம் திருமணம் போன்ற நல்ல காரியங்கள்லாம் வந்து வழங்க போகுதுன்னு சொல்லியிருக்கீங்க சார். இன்னும் மேன்மை அளிக்கக்கூடியவையா எந்த தெய்வத்தை வந்து அவங்க வழிபாடு பண்ணலாம்?
விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆவணி மாதம், அதாவது 10ஆம் இடத்துல உத்தியோக ஸ்தானாதிபதி சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்று இருக்கிறதுனால இந்த மாதிரி உத்தியோக அமைப்பு ஊரில் வந்து கௌரவமாக வளம் வரக்கூடிய சிறப்புகள் இருக்கிறதாக மாதபல நிகழ்ச்சியில் சொல்லியிருந்தாலும், அதே சூரிய பகவானோடு கேது பகவான் சேர்ந்து இருக்கிறதுனால அதாவது கடைசி நேரத்தில் தடங்கள் ஆகக்கூடியது, நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அந்த நேரத்தில் வந்து தேவையில்லாத முடக்கம் ஏற்படக்கூடிய சூழலும் இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாது. அதே மாதிரி மாத ஆரம்பத்தில் வந்து அட்டமஸ்தானத்தில் வந்து சுக்கிர பகவான் இருக்கிறதுனால பெண்கள் மூலமாக கிடைக்க வேண்டிய நன்மை அப்படிங்கிறதுல கூட ஒரு சில தடங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாது. இது எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுடைய பிறந்த ஜாதகத்தில் இதே சூரிய பகவானோ சுக்கிர பகவானோ சந்திர பகவானோ ராசி அதிபதி செவ்வாய் பகவானோ தேவையில்லாத இடத்துல, அதாவது பகை கிரகங்களாக பார்க்கப்பட்டு அல்லது வந்து மறைவு ஸ்தானங்கள் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு மன நிறைவு தரக்கூடிய அம்சங்கள் நடக்காது அப்படிங்கிறது இதே சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. ஆக இந்த மாதிரியான எதிர்மறையான விஷயங்களில் உங்களுக்கு கிரக நிலைகள் இருந்தால் கூட அந்த கிரகத்துக்கு மேலே ஆன்மீகம் அப்படிங்கிறது அனைவருக்கும் கை கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு அருமையான விதியாக இருந்துட்டு இருக்குது. அந்த ஆன்மீக சாஸ்திரப்படி ஆவணி மாத திதி தேவதா சாஸ்திரப்படி விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க கல்யாண கோலத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான வழிபாடு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கஷ்ட காலங்கள் தீரக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாகவே அமைச்சிக்க முடியும். வள்ளி தெய்வானையோடு காட்சி தரக்கூடிய திருமண கோலத்தோடு காட்சி தரக்கூடிய எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகப்பெருமானை வந்து நீங்கள் வியாழக்கிழமை நாட்களில் வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பு.
முருகப்பெருமானுக்கு எவ்வளவோ அவதாரங்கள் இருந்துகிட்டு இருந்தால் கூட இந்த கல்யாண கோலத்தில் காட்சி தரக்கூடிய முருகப்பெருமானை வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா சலசலப்பு நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில் கலகலப்பு அப்படிங்கிறது களை கட்டும்.
சூப்பர் சார். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எவ்வளவு தடைகள் இருந்தாலும் கல்யாண கோலத்தில் இருக்கிற முருகரை வந்து வழிபட்டோம்னா மிகப்பெரிய மேன்மை அளிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. குறிப்பாக வியாழக்கிழமை வந்து வழிபாடு வைக்க சொல்லியிருக்கீங்க சார். நிகழ்ச்சியில வந்து இணைந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நம்புகிறோம். நிகழ்ச்சியை பார்க்குற உங்களில் நிறைய பேத்துக்கு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணுங்கிற ஆசை இருக்கும். அப்படி ஆசை உள்ளவங்க கீழே ஸ்க்ராலில் போகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதாவது முன்பதிவை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த number only for the appointment, அதாவது முன்பதிவுக்கு மட்டும்தான். நம்ம Rajayogam டிவியில் ஒவ்வொரு நாளுமே புது புது ஆன்மீக தகவல், மாதப்பலன் நிகழ்ச்சி மற்றும் தினப்பலன் நிகழ்ச்சி ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம Rajayogam டிவியில் ஒவ்வொரு நாளுமே உங்க ராசிக்கான அதிர்ஷ்ட எண், உங்க ராசிக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்க ராசிக்கான அதிர்ஷ்ட எழுத்துக்கள், அது மட்டும் இல்லாம நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் போன்ற அரிய வகை தகவலை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.